மக்களே, நேத்து வந்து நீங்க வந்து ஒரு விடயத்தை பார்த்துருப்பீங்க. விஜய் டிவில நேத்து போட்ட பிக் பாஸ் தமிழோட மூணு ப்ரோமோ. அந்த மூணு ப்ரோமோக்கு கீழேயுமே வந்து இது வரைக்கும் பார்க்காத ஐடிகள், இது வரைக்குமே இவனுங்கெல்லாம் யாரு அப்படின்னு நம்ம மனச மனசாட்சி கேட்கிற அளவுக்கு நமக்கு உணர்வு வரும் இல்ல சில விடயங்களை பார்த்த உடனே, அப்படி இவனுங்கெல்லாம் யாரு அப்படின்ற மாதிரி அவனுங்க வந்து முத்துவை பத்தி தப்பா வந்து போட்டு வந்தாங்க. விஜய் டிவியோட யூடியூப்ல அவங்களுடைய போட்ட ப்ரொமோ, ட்விட்டர்ல போட்ட ப்ரொமோ, இன்ஸ்டாகிராம்ல போட்ட ப்ரொமோ, அடுத்தது இந்த ஃபேஸ்புக்கு, இந்த சோசியல் மீடியாலேயே முத்துக்குமரன் அவர்களுக்கு எகெயின்ஸ்டா, அதாவது அந்த ப்ரொமோ போட்டு அந்த விடயம் லைவ்ல வர முதலே வந்து எவ்வளவு தூரம் நெகட்டிவிட்டியை போட முடியுமோ அவ்வளவு தூரம் போடுறானுங்க. அதுக்கப்புறம் ரிவ்யூ பண்ணுவானுங்க இவனுங்க வந்து திரும்ப, அதாவது இந்த ஆரம்பத்துல முத்துவை எப்படியாவது அடக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க, முடியல, நடுவில் அடங்கி இருந்தாங்க. இப்ப திரும்ப வந்து மும்முரமா வேலை நடக்குது. இது ஒரு பக்கம் முத்துக்குமாரன் அப்படின்னா, இன்னொரு பக்கம் ஞாயிற்றுக்கிழமை எபிசோட் முடிஞ்சதுல இருந்து நைட்ல இருந்து சேது அண்ணா அவர்களை அட்டாக் பண்றதும், கமல்ஹாசன் அவர்களை கம்பேக், எங்க கம்பேக் கமல்ஹாசன் அப்படின்னு அவர் வரமாட்டாரு. இனிமேல் Bigg Boss eight Tamil மட்டுமில்ல, Bigg Boss nine, Bigg Boss ten, Bigg Boss eleven, இனி வர்ற எல்லா பிக் பாஸுமே மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அண்ணா தான் பிக் பாஸோட ஹோஸ்ட், அதுல மாற்றம் இல்லை. ஸோ கமல்ஹாசன் அவர்கள் வரமாட்டாங்க, சரிங்களா? ஸோ அதனால அந்த கம்பேக் கமல்ஹாசன் எல்லாம் போடாதீங்கடாப்பா, சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள ஞாயிற்றுக்கிழமையில இருந்து சேது அண்ணா அவர்களுக்கு அகேன்ஸ்டா வந்து போஸ்ட் வந்து போடுறது அப்படியான விடயங்கள் நடந்துச்சு. அப்ப பல பேர் கேட்டிருந்தாங்க, என்ன ப்ரோ திடீர்னு வந்து இவனுங்க யாரு அப்படின்னு. பொதுவா சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து இதை இதை வந்து பண்ணி கொண்டிருக்கிறது வழக்கம், ஜாக்லினோட பிஆர் டீமும் பண்ணி கொண்டிருக்கிறது, அருணோட பிஆர் டீம் அர்ச்சனாக்கா சொல்லவே வேணாம், அவங்களும் பண்ணி கொண்டிருக்காங்க. இந்த Raanav அப்படின்றவன் இருக்கான்ல, அவங்களுடைய அந்த ஒருத்தர் வந்தார்ல அப்பா அப்படின்னு, அவர் வந்து டிரெக்டாவே மக்கள் செல்வனுக்கு சலங்கி விட்டுருக்காரு, சரியா? அதாவது என்னன்னா, இந்த ஞாயிற்றுக்கிழமை எபிசோட்ல Raanav சொல்லுவான், சார் கொஞ்சம் என்ன பேசுற மாதிரி பேசாதீங்க, ஹாஷா பேசாதீங்க அப்படின்ற மாதிரி அவனுடைய அந்த பணக்கார திமிர். நீங்க பார்த்து கொண்டிருக்கிற Raanav உண்மையான Raanav இல்ல. ரான் ராணஃபோட உண்மையான குணம் ரவுடித்தனம், பொறுக்கித்தனம். அது நீங்க Raanav உள்ள வந்ததுக்கு அப்புறம் வைல்ட் கார்டு என்ட்ரியா வருவார்ல, அப்ப அவருடைய முகம், அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பண்ண விடயங்களை பாத்தீங்கன்னாலே தெரியும், அதுதான் உண்மையான Raanav. அதுக்கப்புறம் வந்து அவர் அவர் வந்து அன்ஷிதா பின்னால் தான் சுத்தினாரு. இது அன்ஷிதாவே லைவ்ல சொன்னது, வீடியோக்கள் இருக்கு, சரியா? அன்சிதா பின்னால தான் சுத்தினாரு. அன்சிதா அண்ணா அப்படின்னோடனே உடனே வந்து பவித்ரா கிட்ட தாவிட்டாரு, பொம்பளை பொறுக்கித்தனம், சரிங்களா? இதுதான் Raanav. அடுத்து இப்ப இப்ப வந்து இந்த இந்த இன்னசென்ட் மாதிரி மக்களை ஏமாத்துறதுக்கு நடிச்சு கொண்டிருக்காரு. அப்ப அதை மக்கள் செல்வன் வந்து போட்டு உடைச்சிட்டாரு, வச்சு செஞ்சிட்டாரு. இவன் வேணுமெனுமனே மக்கள் செல்வன் விளையாடுறான். மக்கள் செல்வனை இப்ப முத்து அவர்களுக்கு எகேன்ஸ்டா இவன் எப்படி வீட்டுக்குள்ள பண்றானோ அது போல ஒவ்வொரு வீக்குமே மக்கள் செல்வனை தப்பா காமிக்கிறதுக்கு இவன் ஒரு படியம் பண்ணுவான். இவனோட பிஆர் டீம், அவங்களோட அப்பா நடத்துற பிஆர் டீம் வந்து அது வந்து மக்கள் செல்வனை தப்பா காமிக்கும். அதுதான் அன்னைக்கு நைட் வந்து நடந்தது, சரிங்களா? சோ அப்ப இப்ப என்ன நடக்குதுன்னா, Raanav சைட்ல இருந்து பல லட்சங்கள் வந்து போயிருக்கு. முத்துவை வந்து காலி பண்ணணும், முத்துவோட இமேஜை காலி பண்ணணும், விஜய் சேதுபதிக்கு பயத்தை காமிக்கணும். அடுத்த வீக் இப்ப வர்ற வீக் வந்து Raanav கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்ற ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த Bigg Boss eight தமிழ்ல மக்கள் செல்வன் மட்டும் ஹோஸ்ட் பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு பல விடயங்கள் பல அநியாயங்கள் நடந்திருக்கும். மக்கள் செல்வன் இந்த ஷோ ஹோஸ்ட் பண்ணபடியாத்தான் பல பிஆர் டீம்களோட உண்மை முகங்கள் வெளியில வந்துச்சு. அங்க உண்மையா இருக்கிற முத்துக்குமரன் அவர்கள் நம்பர் ஒன்னா இருக்காங்க. தீபக் அவர்களுக்கு மரியாதை கிடைக்குது. இதுவே வேற யாராவது, ஏன் கமல்ஹாசன் அவர்கள் நடத்தியிருந்தா கமல்ஹாசன் அவர்கள் வந்து ஓட்டிங்ல யார் டொப்ல இருக்காங்க மூணு மூணு பேருன்னா அந்த மூணு பேரையும் கண்டுக்க மாட்டாரு. யாரு பொட்டம்ல இருக்காங்களோ கீழே இருக்கிற நாலு பேர் அவங்கள தான் வச்சு செய்வாரு. இப்படியெல்லாம் பேசி கேள்வி கேட்க மாட்டார், போட்டு வாங்க மாட்டார், சரிங்களா? சோ ஆனா இங்க மக்கள் செல்வன் எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரு. அப்ப அதுதான் இந்த பிஆர் டீமுக்கு இந்த வாட்டி பெரிய ஒரு தடையா இருக்கு. நான் இதை ஆரம்பத்திலே சொன்னேன், இப்பயே நான் சொல்றேன். சோ அதனால மக்கள் செல்வனுக்கு எதிராகவும் முத்துக்குமாரன் அவர்கள் எதிராக எதிராகவும் இப்ப நீங்க பாக்குற ப்ரொமோல கதற கூட்டம் இந்த ராணவோட சைட்ல இருந்து பல லட்சங்களை கொடுத்து நீ முத்துவ ஒரு நிறைய ஏஜென்சி இருக்கு மக்களே, வெளிநாடுகள்ல இருந்தெல்லாம் ஏஜென்சி ஒர்க் பண்றாங்க. எனக்கு தெரிஞ்ச முத்து முத்து அட்டாக் பண்ண சொல்லி ராணா சைட்ல இருந்து மட்டும் நாலஞ்சு ஏஜென்சிக்கு போயிருக்கு, லட்சங்கள் பேசப்பட்டிருக்கு. அது ஒரு ஒரு வீடியோ போட்டு முத்துவை தப்பா பேசுறது, கொமெண்ட் மூலம் தப்பா பேசுறது, மெமி மூலம் தப்பா பேசுறது, அப்படியான விடயங்கள். இப்போ ஒருத்தன் வந்து முத்துவை பத்தி தப்பா கொமெண்ட் போட்டுட்டான்னா அதுக்கு வந்து ஆப் இருக்கு, லைக் ஆப்னு, அதை வச்சு அவனோட தப்பான கொமெண்ட்டுக்கு ஒரு ஆயிரம் லைக்கு, எண்ணூறு லைக்கு, எழுநூறு லைக் அப்படின்னு கொடுக்குறது. அவ பாக்குற மக்களுக்கு ஓ இவன் சொல்றது உண்மைதான் போல இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு தோரணை ஒன்று வரும். அதுக்கு தான் இந்த விடயங்கள் நடக்குது. ஸோ மக்களே விழித்திருங்க, இது எல்லாமே இயந்திரங்கள் தான் செயற்படுது. இப்ப நடப்பது வந்து முத்துக்குமரன் விஜய் சேதுபதி அண்ணா, விஜய் சேதுபதி அண்ணா முத்துக்குமரன் வேர்சஸ் இந்த பணக்கார திமிர் பிடித்த கேடுகெட்ட கூட்டம், சரிங்களா? சோ இந்த கேடுகெட்ட பணக்கார கூட்டத்துக்கு மக்கள் சக்தி நம்ம தான் அடி கொடுக்கணும். அந்த அடி முத்துக்குமரனோட வெற்றி, முத்துக்குமரன் கைய மக்கள் செல்வன் உயர்த்துகின்ற அந்த மொமெண்ட் தான் மக்கள் சக்தி இந்த கேடுகெட்ட கும்பலுக்கு கொடுக்கிற தரமான செருப்படி, சரிங்களா? மக்களே தரமா செய்யலாம். இதுதான் நடக்குது. இந்த வீடியோ போட காரணம் பல பேர் கேட்டீங்க, அந்த கேட்டு நெகட்டிவ் கமெண்ட் இப்ப அதிகமா வருது. எங்க இருந்துன்னா ராணவோட அப்பா பண்ண கேடுகெட்ட வேலை. ஸோ மக்களை நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்க. முடிஞ்சா வீடியோ பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.